தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஸ்பார்க் Tamil audio books. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கதை நான் வாசிக்கிற விதம் இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கதை கேட்கும் ஆர்வமுள்ள உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் 01, அத்தியாயம் 24. நீர்க்குடங்கள் 4. சிறுவணிகர் வீதியிலிருந்த தன் வீட்டு கடைக்கட்டின் பெரும் அறையொன்றை சரேலென திறந்து விடுதலைக்கு இதோ வழியென அமீர் சுட்டிக்காட்டிய 4 பெரும் பிசாசுகளை கண்டதும் திட்டமும் வழியும் தெல்லென புரிந்துவிட்டதன் விளைவாக அனபாயனுக்கும் அவனைச் சேர்ந்த மற்றவர்களுக்கும் சந்தோஷத்திற்கு பதிலாக சீற்றமே பெரிதும் ஏற்பட்டதால் கனல் கக்கும் விழிகள் பல அமீரின் மீது திரும்பினவென்றாலும் அமீர் மட்டும் அந்த விழிகளை ஏறெடுத்தும் பார்க்காமலும் தன் விழிகளை எதிரே அறையின் பெரும் பாகத்தை அடைத்து நின்ற அந்த 4 பிசாசுகளின் மீதே நாட்டிக்கொண்டும் நீண்ட நேரம் நின்றான். அந்த பிசாசுகளை பார்க்க பார்க்க அவன் ஓரளவு இருந்த இடத்தையும் சூழ்நிலையையும் கூட மறந்துவிடவே அவன் விழிகளில் பெரிய அன்பும் ஆர்வமும் துளிர்விட்டதன்றி அந்த பிசாசுகளை பற்றி அவன் விளக்க முற்பட்ட போது குரலிலும் அந்த அன்பும் ஆர்வமும் தொனிக்கவே செய்தன. அனபாயரே, இளைய Pallava ரே, பிசாசுகளைப் போல் பயங்கர உருவங்கள் தீட்டப்பட்ட காரணத்தாலேயே பிசாசுகளே எதிரே நிற்பது போன்ற பிரம்மையையும் அச்சத்தையும் அளிக்கும் இந்த நான்கும் மண்ணால் செய்யப்பட்ட குடங்கள்தான். ஆனால் பாலூரில் உள்ள அத்தனை பொன்னையும் கொட்டி கொடுத்தாலும் இந்த குடங்கள் அகப்படுவது கஷ்டம். தலையை வெளியே நீட்டும் கொட்டை எடுத்தெறியப்பட்ட முந்திரிப்பழம் போல் அடியில் சற்று குறுகலாகவும் வெளியே பெரிதாக புடைத்தும் கழுத்தில் வளைவுகளாக சிறிது குறுங்கிய போதிலும் பெரும் வாய்களுடன் உங்கள் முன்பு தோற்றமளிக்கும் இந்த நீர்க்குடங்கள் நான்கும் உலகத்தின் ஒரே இடத்தில் கிடைக்கின்றன. அந்த இடம்தான் சீனா. பார்ப்பதற்கு உலோகத்தால் செய்யப்பட்டவை போல் தெரியும் இந்த பெரும் குடங்கள் உண்மையில் மண்குடங்கள். சீனத்தின் உயர்ந்த மண்ணிலே செய்யப்பட்டதால் சாதாரணமாக உடையாதவையாகவும் மிகவும் கடினமானவையாகவும் முந்திரிப்பழம் போலவே செவ்விய வர்ணம் பூசப்பட்டதாலும் பிசாசுகள் போன்ற பல உருவங்கள் அந்த சிவப்பு வர்ணத்தின் மீது வெள்ளை கோடுகளாக இழுக்கப்பட்டிருப்பதாலும் பார்ப்பதற்கு மிக பயங்கர தோற்றத்தை அளிக்கக்கூடியவையுமான இந்த மண் குடங்களில்தான் சீனர்கள் தங்கள் கப்பல்களில் பயணத்திற்கு தேவையான நீரை சேகரித்து வைக்கிறார்கள். இந்த நீர்க்குடங்களின் விலை அதிகமாகையால் இவற்றை சாதாரண மரக்கலங்களுக்கு சொந்தக்காரர்கள் வாங்குவதில்லை. பெரும் வணிகரும் தனிகருமான மாலுமிகளே வாங்க முடியும். மரக்கலங்களில் நீர் எடுத்துச் செல்ல இந்த மண்குடங்களை விட சிறந்த பாண்டங்கள் உலகத்தில் வேறெந்த நாட்டிலும் கிடையாது. அரபு நாட்டு மரக்கலங்களில் மரக்குடங்களில் நீர் சேகரித்து வைக்கப்படுகிறது. தமிழகத்தின் மரக்கலங்களில் யவனர் மரக்கலங்களைப் போல் உலோகங்களால் செய்யப்பட்ட தவளைகளில் குடிநீர் எடுத்து செல்லப்படுகிறது. ஆனால் அவை அனைத்தும் இரண்டாம் பட்சம். ஏன் தெரியுமா என்று கனவில் பேசுபவன் போல் பேசிய அமீர் கனவில் கேள்வி கேட்பவன் போலவே கேட்டான். அவன் மனம் கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கவே யாரிடமும் பதில் வராது போனாலும் பதில் வந்ததாக பாவித்துக் கொண்டு அந்த பதிலுக்கு பதில் சொல்லும் முறையில் மேற்கொண்டு விவரிக்கவும் தொடங்கி, சொல்கிறேன் கேளுங்கள். யவனர் மரக்கலங்களிலும் தமிழகத்தின் மரக்கலங்களிலும் உள்ள குடங்கள் செம்பு அல்லது பித்தளையினால் செய்யப்பட்டவை.
உலோகத்தில் வைக்கப்படும் நீர் காலக்கிரமத்தில் பாதிக்கப்படுகிறது. உலோகத்தின் அடியில் பல பல விதமான வண்டல்கள் சீக்கிரம் தேங்குகின்றன. ஆகவே அந்த மரக்கலங்கள் 2 மாதங்களுக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு துறைமுகத்திற்கு நீர் சேகரிப்பதற்கு செல்ல அவசியம் ஏற்படுகிறது. அரபு நாட்டு மரக்கலங்களில் நீர்க்குடங்கள் மரத்தால் செய்யப்பட்டவையாகையால் உலோகத் தவளைகளை விட அவை சிறந்தவை. ஆனால் மரத்தில் நீரின் சம்பந்தத்தால் சீக்கிரம் பாசி பிடிக்கிறது. அதிக நாள் பாசி இருந்தால் குடிநீரில் ஒரு வேகம் வருகிறது. ஆகவே 3 மாதங்களுக்கு ஒரு முறையாவது அரபு நாட்டு கப்பல்கள் ஏதாவது ஒரு துறைமுகத்தில் குடிநீர் சேகரிக்க தங்கும். ஆனால் இந்த மண்குடங்களை உடைய சீன மரக்கலங்களுக்கு அத்தகைய கஷ்டங்கள் ஏதுமில்லை. இவற்றில் சேகரிக்கப்படும் குடிநீர் ஒரு வருடமானாலும் கெடாமல் இருக்கும். குடிநீருக்காக எந்த சீன கப்பலும் துறைமுகங்களை நாடுவதில்லை. ஒரே சமயத்தில் குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு வேண்டிய குடிநீரை சீன கப்பல்களில் பார்க்கலாம். நானும் என் குருநாதரும் சீன அரசினர் கப்பல்களுடன் போர் செய்த காலங்களில் நீர் சேகரிப்பதற்கு எந்த துறைமுகத்தையும் நாடியது கிடையாது. தென் சீனாவில் எங்கள் துறைமுகத்தில் இந்த குடங்களில் பிடிக்கும் நீரே தேவைக்கு போதுமானது. இப்பொழுது கூட குருநாதரின் மரக்கலம் ஒவ்வொன்றிலும் இம்மாதிரி குடங்கள் 50க்கும் மேல் இருக்கும். ஆகையால் தான் எனக்கு துணிவு ஏற்பட்டது. குருநாதரை கேட்டேன், மகிழ்ச்சி அடைந்தேன் என்ற அவன் சொற்களில் உவகை பெரிதும் துள்ளி நின்றது. அவன் வார்த்தைகளில் தொனித்த ஆனந்தம், சிவந்த வர்ணத்தின் மீது வெள்ளை கோடுகளில் பல்லை இழித்த பயங்கர உருவங்கள் தீட்டப்பட்டிருந்ததால் பிசாசுகளைப் போலவே காட்சியளித்த அந்த நீர்க்குடங்களை பற்றிய விவரங்களை சொன்னபோது அவன் குரலில் எழுந்த உணர்ச்சி வேகம் இவ்விரண்டையும் அனபாயன் கவனிக்கவே செய்தான் என்றாலும் அமீர் சொல்வதை சொல்லி முடிக்கட்டும் என்று பொறுமையோடு இருந்தான். அதிக பொறுமையில்லாத கருணாகர பல்லவன் மட்டும் அமீரின் கனவில் குறுக்கிட்டு, அமீர், உங்களுக்கு குருநாதரை கண்டதும் ஆனந்தம், நீர்க்குடங்களை நினைத்ததும் ஆனந்தம், இன்னும் எதில் ஆனந்தம் இருக்கிறது என்று கோபத்தால் கடுமை பெரிதும் கலந்து நின்ற சொற்களை உதிர்த்தான். நீர்க்குடங்களின் மீது நாட்டிய கண்களை நாட்டியபடியே இளைய பல்லவனை திரும்பி பார்க்காமலேயே, எனது உயிர் தோழர், தமிழகத்தின் பிற்கால பேரரசர் அனபாயரையும் அவரைச் சேர்ந்தவர்களையும் தப்ப வைப்பதில் இருக்கிறது. மூன்றுக்கும் பெரும் சம்பந்தம் இருக்கிறது என்றான் அமீர். அவன் சொன்னதன் பொருள் திட்டவட்டமாக விளங்கவில்லையாதலால் அதற்கு ஒரு விளக்கம் கேட்க இடையே பாய்ந்தது ஒரு குரல். எந்த மூன்றுக்கும் சம்பந்தம் என்று இயற்கையாக கடுமையில்லாத குரலில் சற்றே கடுமையை வரவழைத்துக் கொண்டு காஞ்சனாதேவி கேள்வியொன்றை தொடுத்தாள். அமீர் மெல்ல திரும்பி காஞ்சனாதேவியின் கண்களோடு தன் கண்களை ஒரு வினாடி சந்திக்க விட்டான். பிறகு சொன்னான், குருநாதரை சந்தித்தது, சீன நீர்க்குடங்கள் என்னிடம் இருந்தது, அனபாயர் இந்த ஏழையின் உதவியை நாடியது, இந்த மூன்றிலும் எனக்கு ஆனந்தம். மூன்றுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. என்ன தொடர்பு என்று மீண்டும் கேட்டாள் காஞ்சனாதேவி. அமீர் காஞ்சனாதேவியை பார்த்து நீர்க்குடங்களையும் பார்த்தான். பார்த்தது மட்டுமின்றி அந்த குடங்களை நோக்கி கையை நீட்டி, இளவரசி, இந்த குடங்களை நான் ஏன் வாங்கினேன் தெரியுமா என்றொரு கேள்வியையும் கேட்டான். எனக்கு எப்படி தெரியும் என்றாள் காஞ்சனாதேவி, அவன் கேள்வியில் அதிக சிரத்தை காட்டாமல். ஆனால் நீர்க்குடங்களை மீண்டும் நோக்கிய அமீரின் கண்களிலோ சிரத்தையும் கனிவும் மிதமிஞ்சி பறந்து நின்றன. இந்த நீர்க்குடங்களை நான் வாங்கிய போது இவை உங்களை தப்ப வைக்கும் என்று நான் கனவில் கூட காணவில்லை.
இந்த நில வாழ்க்கையில் சலித்ததால் நீர் வாழ்க்கையை மேற்கொள்ள இவற்றை வாங்கினேன். கடலெனும் காந்தம் என்னை இழுத்ததால் என் வாணிபத்தை ஏற கட்டிவிட்டு ஒரு மரக்கலம் வாங்கி திரைக்கடலோட திட்டமிட்டிருந்தேன். அந்த திட்டத்தின் முதல் படியாக இவற்றை வாங்கினேன். குருநாதரிடம் மரக்கல பயிற்சியை அடைந்த பிறகு வாணிபம் செய்வதாக இருந்தால் தரை வாணிபம் வேண்டாம், அலைகடலில் ஓடி மரக்கலத்தின் மூலம் வாணிபம் புரிவோம் என்ற ஆசை ஏற்பட்டது. அந்த ஆசையை பூர்த்தி செய்து கொள்ள பாலூர் பெருந்துறை வந்தேன். வாணிபத்தை பெருக்கினேன். சென்ற வருடமே வாணிபத்தை முடிவு கட்டிவிட்டு மரக்கலம் வாங்கி நீரின் மேல் நடந்திருப்பேன். ஆனால் கடலைப் போலவே மற்றொரு காந்தம் இந்த பாலூரில் என்னை பற்றி கொண்டது என்று சொல்லிக்கொண்டே போன அமீர் சற்று நின்று அனபாயரை திரும்பி நோக்கினான். அது இந்த காந்தம்தான். இவர் நட்பில் சிக்குண்டேன். பாலூரில் தமிழருக்கு தொண்டு புரிய தீரமும் சாகசமும் நிறைந்த செயல்களில் இவர் ஈடுபட்டதைக் கண்டு முதலில் வியப்பின் வசப்பட்டேன். பிறகு இவர் அடிமையாகவே ஆகிவிட்டேன். இவர் மூலம்தான் இப்பொழுது இந்த அடிமைத்தலையும் போகிறது. ஆனால் அந்த அடிமைத்தலை எத்தனை இன்பமானது என்று சொல்லி பெருமூச்சு விட்ட அமீர் திடீரென தன்னை திடப்படுத்திக் கொண்டு, அந்த நட்பு அவர் விடுதலைக்கு மட்டுமல்ல, அவர் நண்பர்களின் விடுதலைக்கு மார்க்கம் கேட்டது. சமயத்தில் குருநாதரும் வந்தார். என்னிடமும் சந்தர்ப்பவசத்தால் நீர்க்குடங்கள் இருந்தன. இது எப்படித்தான் காரியங்களை நடத்தி கொள்கிறது பாருங்கள். குருநாதர் இல்லையேல் இந்த நீர்க்குடங்களால் எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் இத்தகைய நீர்க்குடங்கள் சீன கப்பல்களுக்காக ஏற்பட்டவை. வேறு கப்பல்களில் இவற்றை ஏற்றச் சொன்னால் நமது திட்டம் அம்பலமாகிவிடும். ஆகவே குருநாதரை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்தேன். அவர் மரக்கலத்திற்கு நீர் சேகரிக்கும் பாவனையில் அவர் மரக்கலத்தின் 5-6 குடங்களை ஊருக்குள் கொண்டு வருவதும் போவதுமாக குடங்களை மாற்றி மாற்றி விடுவது அல்லது கூட சேர்த்து விடுவது. சில குடங்களில் நீர், சில குடங்களில் மனிதர்கள். யார் கண்டுபிடிக்க முடியும்? குருநாதர் வந்தால் குடங்களுக்கு பயன் பிறந்தது. குடங்களுக்கு பயன் பிறந்ததால் அனபாயருக்கு நான் உதவ முடிந்தது. மூன்றுக்கும் சம்பந்தம் கேட்டீர்களே, புரிகிறதா தேவி என்று கேட்கவும் செய்தான். காஞ்சனா தேவிக்கு மட்டுமென்ன, மற்றவர்களுக்கும் திட்டம் தெளிவாக புரிந்திருந்தது. எதிரே பயங்கரமாக உயரமாக நின்ற நீர்க்குடங்களை கவனித்த அனபாயன், இந்த நீர்க்குடம் ஒவ்வொன்றிலும் மனிதர்கள் எழுந்து நின்றாலும் தலையே வெளியே தெரியாது, விந்தையான திட்டம் என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். அமீர் சொல்வது போல இந்த நீர்க்குடங்களில் ஒளிந்து சென்றாலும் இவற்றை பாலூர் சுங்க அதிகாரிகள் சோதிக்க மாட்டார்கள் என்பது என்ன நிச்சயம் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொள்ளவும் செய்தான் சிறிது சந்தேகத்துடன். அனபாயன் மனதில் ஓடிய எண்ணங்களை அமீர் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். ஆகவே அவன் சொன்னான், இந்த நீர்க்குடங்களையும் சுங்க அதிகாரிகள் சோதிக்கலாம் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நீர்க்குடங்கள் சுங்க சாவடிக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆமாம், அவசியமில்லை என்று அதுவரை மௌனமாக இருந்த சுங்க அதிகாரி கண்டியத்தேவனும் சொன்னான். உண்மையாகவா என்று இடையே புகுந்து கேட்டான் இளைய பல்லவன். ஆம் இளைய பல்லவரே, மரக்கலங்களுக்கு செல்லும் நீர்க்குடங்களை சாதாரணமாக சோதிப்பதில்லை. குடிநீருக்கு வரி போடும் அளவிற்கு கலிங்கம் இன்னும் உயரவில்லை என்றான் கண்டியத்தேவன். இருக்கலாம், ஆனால் இன்றைய சூழ்நிலையில் அவர்கள் நீர்க்குடங்களை சோதிக்க மாட்டார்கள் என்று எப்படி சொல்ல முடியும் என்று மீண்டும் வினவினான் இளைய பல்லவன். சொல்ல முடியாது என்று ஒப்புக்கொண்ட கண்டியத்தேவன், நிலமார்க்கங்களை அடைந்துவிட்ட பீமனும் அனந்தவர்மனும் உங்களை நீர்வழியிலும் தப்பவிட மாட்டார்கள். இத்தனை பெரிய நீர்க்குடங்கள் வண்டியில் போய் நீர்க்கரையில் படகுகளில் ஏற்றப்படும் முன்பு சோதிக்கப்படலாம். அப்படி சோதிக்கப்பட்டால் அதில் ஆபத்து இருக்கத்தான் செய்யும் என்று வலியுறுத்தினான்.
ஆபத்து இருவகையானது என்று சுட்டிக்காட்டினான் இளைய பல்லவன். நீர்க்குடங்கள் மீது கண்களை நிலைக்க விட்டு மற்றவர்களுக்கு முதுகை காட்டிக்கொண்டு நின்ற அமீர் சரேலென திரும்பி, ஆபத்து இருவகைப்பட்டதா இளைய பல்லவரே என்று ஆச்சரியத்துடன் வினவினான். ஆம் அமீர், இருவகைப்பட்டது என்று உறுதியுடன் கூறிய இளைய பல்லவன் குரலில் வெறுப்பு மண்டி கிடந்தது. எனக்கு புரியவில்லை இளைய பல்லவரே என்றான் அமீர். புரியச் சொல்லுகிறேன், கேளுங்கள். அரபு நாட்டு வணிகரே, உமது திட்டத்தில் உயிரை பற்றிய ஆபத்து ஒன்று, அதனால் அதைவிட நாங்கள் பெரிதாக மதிக்கும் மானத்தை பற்றிய ஆபத்து ஒன்று. ஆக இரண்டு ஆபத்துகள் இருக்கின்றன. உயிரை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை, ஆனால் மானம், அதன் கதை வேறு என்று உஷ்ணத்துடன் கூறிய இளைய பல்லவன், நீர்க்குடங்களில் நாங்கள் பதுங்கிச் சென்று சுங்க அதிகாரிகளிடம் அகப்பட்டுக் கொண்டால் பீமன் கையில் உயிர் போகும். ஆனால் மக்கள் கண்ணெதிரில் மானம் போய்விடும். உயிருக்காக குடங்களில் பதுங்கிய வீரர்கள் என கலிங்கத்தின் நாவலர் கவிதைகளில் பொழிவார்கள். அதுதான் நாங்கள் சரித்திரத்தில் பெறும் இடம் என்று கூறி பேச்சை முடிக்காமலே விட்டான். உள்ளெழுந்த கோபம் அவன் நாவை கூட கட்டியிருந்தது. அவன் குரலில் இருந்த சீற்றம் காஞ்சனாதேவியின் கண்களிலும் தெரிந்தது. ஆனால் அந்த சீற்றத்தை சிறிதும் லட்சியம் செய்யாத அமீர் சொன்னான், தவறு இளைய பல்லவரே, தவறு. தந்திரத்தால் தப்புவதை வீரத்தில் கண்ணிய குறைவென்று சரித்திரத்தில் யாரும் கூறியதில்லை. எங்கள் நாட்டிலிருந்த பேரரசனான கான் என்பவன் மாளிகைக்குள் புரட்சி வீரர்கள் குடங்களில் பதுங்கிச் சென்று அரசனை வெற்றி கண்டதாக பழங்கதை இருக்கிறது. இந்த வீரர்களை பேடிகள் என்று சரித்திரம் கூறவில்லை. பதுங்கி தப்பிச் சென்ற வீரர் கதைகளை மாறுவேடம் பூண்டு மாவீரர் தப்பிய கதைகள் சரித்திரத்தில் பல உண்டு. அரக்கு மாளிகையிலிருந்து சுரங்க வழியில் தப்பி வேதியர் வேடம் தாங்கி மறைந்ததாக மாவீரர் ஐவரை பற்றி உங்கள் மகாபாரதமும் கூறுகிறது. அவர்களை கோழைகளாக புராணமோ சரித்திரமோ கூறவில்லை. பதுங்குவதும் மறைவதும் தவறல்ல. புலி பதுங்குவது பாய்வதற்காக. பதுங்கும் புலியை கோழை என்று யாரும் சொல்வதில்லை என்றான் அமீர் திட்டமாக. அப்படி பதுங்கி தப்ப நான் இஷ்டப்படவில்லை என்றான் இளைய பல்லவன். எனக்கும் இஷ்டமில்லை என்றாள் காஞ்சனாதேவி. அமீரின் பெருத்த உதடுகளில் புன்முறுவல் தவழ்ந்தது. இந்த திட்டத்தில் ஆபத்தில்லை, வீரமில்லை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் பேராபத்து இருக்கிறது. அதை சொன்னால் புரியும் உங்களுக்கு. கேளுங்கள் என்று ஆபத்தை விளக்கினான் அமீர். அவன் விளக்கத்தை கேட்டதும் ஆபத்து பலத்த ஆபத்துதான் என்பதை இளைய பல்லவன் புரிந்து கொண்டான். அந்த ஆபத்தில் தங்களுக்கு உயிர் போகவும் கூடும் என்பது அவனுக்கு புரிந்திருந்தது. வாளுக்கும் நிரம்ப வேலை இருக்கத்தான் செய்தது அமீரின் திட்டத்தில். ஆனால் திட்டம் சிறிது தவறினால் காத்திருந்தது பெரும் படுகொலை.
அன்பிற்கினிய நேயர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? என்னோட குரல் மற்றும் கதை சொன்ன விதம் எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை தவறாம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. அதோட உங்களை மாதிரியே கதையை விரும்பக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு வேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. கதை கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போற நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன். ஒவ்வொரு ஆடியோ புக்கு பின்னாடியும் பல மணி நேர உழைப்பு இருக்கு. அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் தான் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதும் உங்க லைக், ஷேர்ஸ் மற்றும் கமெண்ட் இது மட்டும்தாங்க. இந்த விஷயங்களை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, மற்றும் இன்னொரு அருமையான கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karthikeyan.